Hello மக்களை, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் ரவா கிச்சடிங்க. நான் பண்ண ரவா கிச்சடி ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ரவா பண்ணது நல்லா வந்திருக்கு. எப்பவுமே ரவா வந்து நான் எனக்கு பண்ணவே தெரியாது. அது மட்டும் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எனக்கு அந்த கட்டி கட்டியாக ஆகிடும், பிரிடு பிரிடு ஆயிரும். வாங்க அந்த ரவா கிச்சடியை நான் பண்ணது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து திங்ஸ் எல்லாம் கட் பண்ணுறதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கேரட்டையும் பீன்ஸையும் வந்து நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் 2 தக்காளி எனக்கு டேஸ்ட் இருந்தால் தான் பிடிக்குங்கிறனால 2 தக்காளி எடுத்திருக்கேன். அந்த டேஸ்ட் வேண்டாங்கிறவங்க ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ரவையை வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து நெய்யில் கூட வறுத்து எடுக்கலாம். நெய் பிடிக்கிறவங்க நெய்யில் வறுத்து எடுக்கலாம். தேங்காய் எண்ணெய் பிடிக்கிறவங்க தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் கொஞ்சம் நல்லாவே இருக்கும், தேங்காய் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம இதை தாளிச்சிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வடகல் வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கொஞ்சோண்டு சீரகம். நான் எல்லாத்துலேயும் சீரகம் ஆட் பண்ணுறதுனால இதுவே ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அண்ட் வந்து அந்த கட் பண்ணி வச்சுருக்க அந்த நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி 2 பச்சை மிளகா, நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா கூட குறைய போட்டுக்கோங்க. அண்ட் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கொஞ்சம் ரெண்டையும் அது கூடயே போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டேன். அண்ட் வந்து தக்காளி இது கூட போட்டு நல்லா இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்குற மாதிரி நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. கைவிடாமல் வதக்கி விட்டுட்டு அந்த கொஞ்சோண்டு உப்பு போட்டிங்கன்னா நல்லா சீக்கிரமாக வெந்துடும். வெங்காயமும் சரி தக்காளியும் சரி நல்லா சீக்கிரம் வெந்து சுண்டி வந்துடும். அண்ட் வந்து வதங்கினதுக்கப்புறம் நான் இந்த வந்து பீன்ஸையும் கேரட்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி விட்டு நல்லா இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓரளவுக்கு ஒரு அரை 50% வேகிற மாதிரி ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கணும். வேக வச்சுட்டு இதில் வந்து நான் அது கூடயே முந்திரி பருப்பும் போட்டேன். ஏன் எண்ணெயில் போடலன்னா எண்ணெயில் போட்டால் கருகிரும். அதுக்காக தான் நான் வந்து இந்த டைமில் வந்து நான் முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குவான்டிட்டிக்கு ரவை எவ்வளோ குவான்டிட்டி எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். இது இங்கே தாங்க நான் பண்ண தப்பே, நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். நல்லா அந்த கொதி வந்ததும் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க ரவையை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்புறம் வந்து இது கூட மேலே கொஞ்சம் நெய்யோ தேங்காய் எண்ணெயோ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஆட் பண்ணிவிட்டேன். ஃபைனலாக ஆட் பண்ணிவிட்டு அவுட்புட் வந்து நல்லாவே வந்திருந்தது. சூப்பராக இருந்தது. எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.